அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro JEYARAJ. ஒருத்தர்கிட்ட வாங்கின பணத்தை நம்ம உரிய நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியல அல்லது கொடுக்க முடியாமல் ஏமாத்துறோம். ஒருத்தவங்க செஞ்ச வேலைக்கு காசு கொடுக்காமலோ அல்லது பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற இந்த செயல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செயல் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தரோட உழைப்புக்கு பின்னாடி அவர் கொடுத்த பணம், இந்த பணத்துக்கு பின்னாடி நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். அதுக்கு பின்னாடி அவரோட உழைப்பு, சந்தோஷம், துக்கம், அழுக, இந்த மாதிரி பல எமோஷன்ஸை சேர்ந்தது தான் அந்த பணம். அந்த பணத்தை வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி வாங்கினீங்களோ அப்படி திருப்பி கொடுத்துடணும். அல்லது உங்களுக்காக ஒருத்தர் வேலை செஞ்சுருக்காருன்னா அதற்கான ஊதியத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் கொடுத்துடணும். எந்த காரணத்தை கொண்டு ஏமாற்றக்கூடாது. எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, நாணயமாக நடந்துக்கோங்க, நியாயமாக இருங்க அப்படின்னு ஏன் சொல்லுது அப்படின்னா, ஒருத்தரோட உழைப்புக்கு பின்னாடி இருக்க அந்த எமோஷன்ஸ் இருக்குல்ல, அதுதான் கர்மா. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு 100 ரூபா ஏமாத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ரூபாயோ 1 கோடி ரூபாயோ, 100 ரூபாயோ 100 கோடி ரூபாயோ, அவங்களோட உழைப்பை நீங்கள் திருடிட்டீங்க அப்படின்னா, அல்லது அவங்க கொடுத்த காசை நீங்கள் திருப்பி தரல அப்படின்னா, அந்த கர்மா எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, அவங்க முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அவன் பல தலைமுறையாக சேர்த்து வச்ச மொத்த கர்மாவையும் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அத்தனை கர்மாவும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எந்த பாவமும் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் பல நன்மைகள் செஞ்சுருந்தாலும் சரி, எங்கே நீங்கள் கர்ம வினைகளை ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயல் செய்யும் போது தான். ஒருத்தரோட உழைப்பினால் ஏற்பட்ட பணத்தை வாங்கிட்டு திருப்பி தராமலோ, அல்லது ஒருத்தவங்கள உழைப்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு உரிய பணம் கொடுக்காம ஏமாத்துறதோ கர்மாவை சேர்க்கறதுக்கு அர்த்தம். இது நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் தீராது. செய்த வினை அனுபவிச்சே ஆகணும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர்கிட்டருந்து பணம் வாங்கினீங்கன்னா நாணயமாக நடந்துக்கோங்க. உரிய நேரத்தில் திருப்பி கொடுத்துருங்க. அல்லது உங்களால் திருப்பி கொடுக்க முடியலன்னா தவணை முறையிலையாவது திருப்பி கொடுக்க பழகிக்கோங்க. அதுக்கு தான் பணத்துக்கு வந்து நாணயம்னு ஒரு பேர் வச்சாங்க. கர்மா இப்படி தான் சேரும். நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணினாலும் அது வெளியில் வராது. நீங்கள் பண்ணுற இந்த ஒரு சிறு தவறு அவன் பல தலைமுறையாக சேர்த்து வச்ச அந்த கர்மாவை அப்படியே உங்கள் தலையில் சுமத்திட்டு போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க.